நடிகை கௌதமி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சசிதரனிடம் கேட்கலாம். சசிதரன், அவரிடம் விசாரணையானது தொடங்கப்பட்டு விட்டதா? அவரோடு யாரேனும் வந்திருக்கிறார்களா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அமலாக்கத்துறை தரப்பில் கொடுக்கப்பட்ட சம்மனின் அடிப்படையில் நடிகை கௌதமி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். இன்று காலை அவர் விசாரணைக்காக நுங்கம்பாக்கம் கிருஷ்ணகுமார் சாலையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கிறார். நடிகை கௌதமியின் சொத்துக்களை அழகப்பன் என்பவர் அபகரித்து விட்டதாக மத்திய குற்றப்பிரிவு உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் நடிகை கௌதமி புகார் கொடுத்த நிலையில் அழகப்பன் கைது செய்யப்பட்டார். இதில் அழகப்பன் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருப்பதாக அமலாக்கத்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்து முதல்கட்ட விசாரணையை துவங்கியிருக்கிறார்கள். அழகப்பன் எந்த வகையில் இவ்வளவு பணத்தை சம்பாதித்தார் என்ற அடிப்படையிலும் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அழகப்பன் மீது மொத்தம் 8 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்க நிலையில சாட்சியின் அடிப்படையில் நடிகை கௌதமியை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஆஜராக ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த சம்மன் அடிப்படையில் இன்று அவர் ஆஜராகி உரிய விளக்கத்தை அளித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.